Kuberan TV என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வார பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட்லேருந்து இருபத்தி நாலாம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நாம் காணப்போகிறோம். அனைத்து விதமான ராசி அன்பர்களுக்கும் ஆஞ்சநேய சுவாமியின் அனுகிரகத்துடன் நல்ல பலன் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மகம் நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவானின் இந்த பிரயாணமான வாரத்திலே தொழிலிலே லாபம் வெற்றி என்ற இலக்கிலே நீங்கள் துழங்கி உங்கள் வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தை பற்றின எண்ணங்களும் பண விரயத்தை முடியக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிரன் பண பணம் பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுப்பார். அங்கேயே உட்கார்ந்துருக்கிற புதன் பிரயாணங்களை பற்றின எண்ணங்கள், எப்படி எங்கே போய் எதை பண்ணால் உங்கள் காசு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுத்துருவார். இரண்டாம் இடமான குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கேதுவுடன் அமர்ந்திருப்பது தெளிவான சிந்தனையிலே நம்ம குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற மனக்கவலையும் கொடுப்பார். அப்போ பணம் யார் சார் கொடுக்கறது அப்படின்னு கேட்டால், செவ்வாய் அப்படிங்கிறவர் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு தொழிலின் அடிப்படையிலே, முயற்சியின் அடிப்படையிலே, தைரியத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அதனால் கொஞ்சம் கிளியராக மைண்ட் செட் வச்சு பணம் வருவதற்கான ஃபோக்கஸை பண்ணிட்டீங்கன்னா போதும். குரு தன் பார்வையாலே நாலாம் இடமான மண் மனை வாகனமான துலாம் ராசியை பார்ப்பதனாலே செலவுகள் கட்டுப்படவில்லை. ரெனோவேஷன்ஸ் அப்படிங்கிறோம். கொடக்கூலி விட்டுருந்தேன் சார், காலி பண்ணிட்டாங்க சார், ரிப்பேராக இருக்குது, திருப்பி பெயிண்ட் அடிக்கணும் சார் அப்படின்வீங்க. வீட்டில் சாக்கடை அடைச்சிக்கிச்சு சார், சரி பண்ணணும் சார். நிலத்தில் வேலி போடுறதுக்காக செலவு இருக்குதுங்க அப்படின்னு செலவு, வீடு ரிலேட்டடான விஷயங்களும், வெளியில் வண்டி ஓட்டிகிட்டு போனேன் பஞ்சர் ஆகி போச்சு, பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லி வாகனத்திலும் சில செலவுகளையும், எதிர்பாராத விஷயத்தில் கப்பம் கட்டுதுன்னு சொல்லுவோம். போலீஸ்காரை பிடிச்சிட்டாங்க சார், அதனால் கொஞ்சம் ஆர்சி எடுத்துகிட்டு போட்டேன், அதனால் கொஞ்சம் ஃபைன் கட்டிட்டு வந்தேன் சார், சிக்னலை விட்டு கொஞ்சம் தாண்டி நின்றுட்டேன், பிடிச்சிட்டான், கிராஸ் பண்ணி வந்துட்டேன், ஃபோட்டோ பண்ணி எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, இப்படிலாம் விஷயங்கள் எல்லாம் செலவுகளாக மாறி வரும்.
குழந்தைகள் விஷயத்தில் சில முன்னேற்றங்கள் உண்டு. படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக இருக்கும், ஆனால் தள்ளி விட்டிங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சொல்லிக் கொடுக்கும் மெத்தடை கொஞ்சம் மாற்றணும். லாபம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வழிகோட்டுறது ரெண்டு விஷயம். ஒன்று கடன் வாங்கிறது, இன்னும் கடன் கொடுத்ததை திருப்பி வாங்கிக்கிறது. இந்த கடன் கொடுத்ததை திருப்பி வாங்கிறது ரிண விமோசனம்னு சொல்லுவோம். ரிண அப்போது இந்த இடம் தனுசு ராசியை குருவும் செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்து கொண்டிருப்பதனாலே கொடுத்த கடனை திருப்பி வாங்குவதிலே கொஞ்சம் முயற்சி செய்யுங்கள். பயிர் பார்க்காம போச்சு, பணம் கேட்காம போச்சுன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லது. அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு வழங்கும். அதனால் கொஞ்சம் பணம் வர ஆரம்பிச்சிடும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஏழாம் இடமான மகர ராசியை உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பார்ப்பதனாலே சில விஷயங்களிலே வியாதிகள் வருவதற்கான, கலத்திரத்துக்கு வியாதி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நோய்வாய்ப்படுவது அப்படிங்கிறது வயிற்று கோளாறுகள், மாதவிடாய் கோளாறுகள், சிலருக்கு சிறுநீரக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஃபங்கஸ் அப்படிங்கிற பூஞ்சனை நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதை கொஞ்சம் அட்டன் பண்ணிடுங்க. எட்டாம் இடமான ராகு இருக்கக்கூடிய கும்பராசியை குருவும் சூரியனும் சேர்ந்து பார்ப்பதனாலே மனதிலே இருக்கக்கூடிய பயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அப்படி சீராட்டி பாராட்டி கொண்டு செல்லும். சரீரத்திலே கொஞ்சம் அசதியை கொடுக்கும் அப்படிங்கிறதும் குலதெய்வ வழிபாடால் இதை முறியடித்து விடுவாம் என்ற எண்ணத்தையும் கொண்டு வாருங்கள். இந்த மாதத்திலே இந்த வாரத்திலே பத்தொம்போதாம் தேதி காமிக ஏகாதசி அப்படிங்கிற விஷ்ணுவின் ஏகாதசி இருக்கிறது. அந்த நாள் உபவாசம் இருக்கும்போது அவரை வழிபடும் போது அந்த ஏகாதசி விரதம் உங்கள் வாழ்க்கையிலே நலத்தையும் வளத்தையும் பெற்றுத்தரும். நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.